எனது பெயர் அருள். இப்ப மத மாற்றம்ன்றது தேசிய அளவுல பெரிய அபாயமா மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்தியாவுல ஏகப்பட்ட இடத்துல மத மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா முஸ்லீம்கள் இந்துக்கள்ல இருந்து நிறைய பேர் முஸ்லீமா மாறுறாங்க. அப்படின்னும் போது இப்படி நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலையில ஒரு இஸ்லாமிய பெண்ணோ யாராக இருந்தாலும் ஒரு இந்து பையனை காதலித்து கல்யாணம் முடிக்கிறா அப்படின்னும் போது நீங்க ஏத்துக்கிட மாட்டீங்க. ஏன் ஏத்துக்கிட மாட்டீங்கன்னா, சரி ஏத்துக்கிடாம இருக்கிறது தான் உங்களுக்கு பிடிக்கும், அதனால நீங்க ஏத்துக்கல. அதே போல ஏத்துக்கிட்டாலும் அவங்க கல்யாணம் முடிச்சாலும் நீங்க ஊரை விட்டு ஜமாத்தை விட்டு தள்ளி வச்சிடுறீங்க. இப்படி ஏகப்பட்ட இடத்துல நடந்திருக்கு. அப்படின்னும் போது எங்க மதத்துல நாங்க யாரையும் அனுமதிக்க மாட்டோம், நீங்க முஸ்லீமா மாறுங்க மாறாதீங்கன்னு சொல்லி. அப்படி மாறினாலும் சரிட்டு விட்டுருவோம், நாங்க ஊரை விட்டு தள்ளி வைக்க மாட்டோம், சரி சேர்த்துக்கிடுவோம். ஆனா இது மட்டும் உங்களுக்கு இனிக்குது, எங்களுக்கு கசக்குதா?
மதமாற்றத்தை தடை செய்யலாமே அப்படின்னு கேட்கிறார். ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும். மதமாற்றம் என்ற அந்த சொல்ல பொத்தாம் பொதுவுல சொல்லக்கூடாது. அதுல தடை செய்ய வேண்டிய சில அம்சங்களும் இருக்கின்றன, அனுமதிக்க வேண்டிய அம்சங்களும் இருக்கின்றன. அனுமதிக்கிற விஷயம் என்ன? ஒரு மனிதன் அவனுக்கு விரும்புகிற கொள்கையை, அவனுக்கு விரும்புகிற வழிபாட்டு முறையை, அவனுக்கு விருப்பமா இருக்கிற கட்சியை, அவனுக்கு விருப்பமா இருக்கிற ஒரு சங்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு நம்முடைய அரசியல் சாசனம் உரிமை வழங்கியிருக்கிறது. நம்ம நாட்டு சட்டத்தில் என்ன உரிமை இருக்குன்னு கேட்டா, எனக்கு எந்த மதம் விருப்பமா இருக்கிறதோ, எந்த கட்சி விருப்பமா இருக்கிறதோ, எந்த சங்கம் விருப்பமா இருக்கிறதோ அதை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இந்த உரிமை ஒவ்வொரு இந்தியாவுடைய குடிமகனுக்கும் இருக்கிறது. இப்ப ஜனநாயகத்துக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஒரு மனுஷன் அவனுக்கு கடவுள் மூளையை கொடுத்திருக்கிறாரு, அவனா சிந்திக்கிறான். ஒருத்தனுக்கு இந்து மதம் நல்லதுன்னு படுது, ஒருத்தனுக்கு கிறிஸ்தவ மதம் நல்லதுன்னு படுது, ஒருத்தனுக்கு இஸ்லாம் நல்லதுன்னு படு, ஒருத்தனுக்கு நாத்திகமே நல்லதுன்னு படு. அவனுக்கு எது நல்லதுன்னு பட்டதோ அதை தேர்ந்தெடுப்பதற்கு யாரும் குறுக்க நின்றோம்னு சொன்னா ஜனநாயகத்துக்கு அர்த்தம் கிடையாது. அரசியல் சாசனம் வழங்கின உரிமை இத இதை பறிக்கணும் நீங்க சொல்ல வந்தீர்களே ஆனால் ஒண்ணு ஒன்னா பறிக்கப்படும். இந்த கோரிக்கை யார் வைத்தாலும் சரி, அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? அதை அதை பறிக்கணும், அப்புறம் இதை பறிக்கணும், பேசுறதை பறிக்கணும், எழுதுறத பறிக்கணும் வாங்க. கடைசியா இன்னொரு சுதந்திர போராட்டம் நடத்த வேண்டிய நிலைமை உண்டாகி போயிடும். அந்த உரிமை மனிதனுக்கு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அதை வந்து படிக்காத மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே அவங்களை மிரட்டியோ, ஆசை வார்த்தை காட்டியோ, பணம் கொடுத்தோ, பதவி சுகத்தை காட்டியோ, படிப்புக்கு படிக்க ஏற்பாடு செய்யறேன் அப்படின்னு சொல்லியோ, மருத்துவ உதவிய காரணம் காட்டியோ ஒருவனை ஒரு மதத்திற்கு இழுப்பதற்கு பாருங்க, அது தடுக்கப்பட வேண்டியது. அது எந்த மதத்துக்காரர்கள் செய்தாலும் அந்த கொள்கையை எடுத்து பிரச்சாரம் பண்ணலாம், போதிக்கலாம். சரின்னு பட்டா ஏத்துட்டு போறான். நீ வந்தால் உன்னை அரபு நாட்டுக்கு அனுப்புறேன், நீ வந்தால் உனக்கு வேலை வாய்ப்பு தர்றேன், நீ வந்தால் உன் பிள்ளையுடைய படிப்பு செலவை ஏத்துக்கிறேன், நீ வந்தால் உனக்கு வீடு கட்டி தர்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோரணையில மதமாற்றம் செய்யப்படுமையானால் அது முஸ்லிம்கள் செய்தாலும் கிறிஸ்தவர்கள் செய்தாலும் இந்துக்கள் செய்தாலும் அது கண்டிப்பா தடுத்தே தீர வேண்டும். அப்ப மக்களை ஏமாற்றுவதுதான் தடுக்கப்படணுமே தவிர அதுக்கு கடும் எவ்வளவு சட்டம் வேணாலும் போடலாம். காசு கொடுத்து மதமாற்றம் பண்ணினால் அதுக்கு மரண தண்டனை கூட போடுங்க, அது தப்பு கிடையாது. ஒருத்தன் ஒரு மதத்துக்கு வர்றான்னு சொன்னா அவன் விரும்பி வந்தா தாங்க அது மதத்துக்கு வர்றான்னு அர்த்தம். உள்ளத்துல வராம வந்து அதுக்கு பேர் மதமா? உள்ளத்துல வராம அந்த கொள்கையை ஏத்துக்கிறாம ஏதோ நான் கொடுக்குற நூறு ரூபாய்க்காக வேண்டி அந்த மதத்துக்கு வந்தான்னா அதுக்கு பேர் மத மாற்றமா? அவன் காசுக்காக மாறின ஒரு சந்தர்ப்பவாதி. இருநூறு ரூபாய் கொடுத்தா வேற இடத்துக்கு போயிருவான். நூறு ரூபாய் கொடுத்து இங்க வர்ற தயாரா இருக்கிறவன் இருநூறு ரூபாய் கொடுத்தா இன்னொரு இடத்துக்கு போயிருவான். அதனால மதமாற்றம் என்பது அடியோடு தடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் இந்த ஆசை வார்த்தை காட்டுவதும் மிரட்டுவதும் வேற மாதிரி செய்வதும் செய்தால் அது தடுக்கப்பட வேண்டும். அதான் நிலைப்பாடு, அது சரியானதா இருக்கும். இப்ப அந்த அடிப்படையில் வருவோமே, ஒரு முஸ்லிமான ஒரு ஆம்பளை, முஸ்லிம் அல்லாத பொம்பளை, ரெண்டு பேரும் காதல் பண்றாங்க. அல்லது முஸ்லிமான ஒரு பொம்பளை, முஸ்லிம் அல்லாத ஆம்பளை, இப்படி ரெண்டு பேரும் விரும்புறாங்க. இதுல வந்து நீங்கள் ரெட்டை அளவுகோலை மேற்கொள்றீங்களே, அப்ப நீங்க அந்த உரிமைன்னு விட்டுற வேண்டியதானே அப்படின்னு அவர் கேட்கிறார். இஸ்லாமியர்கள் அப்படித்தான் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நண்பர்கள் பழகுற மாதிரி ஒரு பழக்கம்னு அதை சொல்ல முடியாது. திருமணம் என்பது ரெண்டு பேரும் இணைந்து ஒரு ஜெனரேஷனை உண்டாக்குகிறார்கள். அதுல நிறைய பிரச்சனைகளை, அவங்க ஒத்த கொள்கை இல்லைன்னு வைங்க, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறது இப்ப தெரியாது. மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள்பாங்க. ஒரு முப்பது நாளைக்கு இவனுக்கு மதம் தெரியாது, அவளுக்கு மதம் தெரியாது, அறுபது நாளைக்கு விளங்காது. அதுக்கப்புறம் வாழ்க்கையினுடைய யதார்த்தம் புரிய ஆரம்பிக்கு ஒரு வருஷத்துல புரிய ஆரம்பிக்கும் என்னவாகும், இந்த பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறது பிரச்சனை வரும். இந்த பிள்ளைக்கு பூணூல போடுவதா சுண்ணத்து பண்ணுவதா அங்க ஒரு பிரச்சனை வரும். இந்த பிள்ளைய வந்து எந்த மதத்தின் கல்வியை கத்துக் கொடுக்கிறது அதுல பிரச்சனை வரும். தாய்க்கும் தந்தைக்கு என்ன வரும் பிரச்சனை வரும். அப்ப பிரச்சனை எல்லாம் வரும் என்பதை விளங்கி என்ன செய்யணும்னா, உனக்கு இவன் தான் வேணுமா இவள் தான் வேணுமா, ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு மதத்துக்காரல மாறிக்கிறங்க, பிரச்சனை வராது. அப்ப ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீம் அல்லாத பொம்பளைய விரும்புறானா, அவள் இந்த இஸ்லாத்திற்கு வர விரும்பினால் அவ சேர்த்துக்கிட்டா இஸ்லாம் தடுக்காது. அல்ல அவன் என்ன பண்றான், இல்ல எனக்கு இந்த பொம்பளை தான் வேணும், எனக்கு மதமெல்லாம் வேணாம் போறேன், அப்போ நாங்க குறுக்க நிக்க மாட்டோம். அதாவது நாம என்ன சொல்லுவோம்னு கேட்டா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மதத்திற்கு வாருங்கள். அப்ப நம்ம அந்த உரிமையை வந்து பாரபட்சம் இல்லாம ஆணுக்கு பெண்ணுக்கு ஒரே மாதிரி தான் சொல்றோம். என்ன சொல்றோம்? மதங்கள் ஒன்றுபட்டால் தான், கொள்கை ஒன்றுபட்டால் தான் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். கல்யாணம் என்பது சந்தோஷமா இருப்பதற்கு, தற்காலிக இந்த உடனடி இனக்கவர்ச்சிக்கு மயங்கி உங்க வாழ்க்கையை பாழாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்றோம். இப்ப நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, ஒரு கோவில் பூசாரி இருக்கார், அவருடைய மகள். இப்ப கடவுளை இல்லைன்னு சொல்லி ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கிறான், அவனுக்கு கட்டி கொடுப்பாரா?
அதே ஜாதியா இருந்தா கூட கட்டி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு. ஏன்? நம்ம கடவுளுக்கு பூஜை செய்யறோம், இவன் அது இல்லைங்கிறான், இங்க கட்டி கொடுத்தா பிரச்சனையாகும். ஆமா இல்லையா? அப்ப கொள்கையில் வேறுபாடு இருக்கிற இடத்துல எல்லாம் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இஸ்லாம்ங்கிற கொள்கை வந்து வேற கொள்கைகளோட அடிக்கடி அந்த மோதல்கள் வரக்கூடிய நிலைமை உருவாகி கொண்டே இருக்கும். அவங்களுக்குள்ள சந்தோஷமான வாழ்க்கை இருக்காதுங்கிறதுக்காக தான் இந்த நிலைப்பாடு.